ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என்று அழைக்கப்படுபவர் யார்? அனுத்தம்மா. ரெண்டு. திருக்குறள் குமரேச வெண்பா எழுதியவர் யார்? ஜெகவீர பாண்டியர். சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? ராபி சேது பிள்ளை. நான்கு. திராவிட சாஸ்திரி என அழைக்கப்படுபவர் யார்? சி வை தாமோதர பிள்ளை. ஐந்து. செந்தமிழ் இதழ் எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. ஆறு. திருத்தொண்டர் திருவந்தாதி யார் பாடியது? நம்பியாண்டார் நம்பி. ஏழு. சேக்கிழார் இயற்பெயர் என்ன? அருண்மொழி தேவர். எட்டு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாதமுனிகள். ஒன்பது. திருமழிசை யாழ்வார் இயற்பெயர் யாது? பக்திசாரர். கண்ணகி கதை கதையை இளங்கோவடிகளுக்கு கூறியவர் யார்? சீத்தலை சாத்தனார். மயக்கும் கள்ளும் மன்னூர் கோறலும் கயக்கரு மாக்கள் கடிந்தனர் கேளாய் என்று கூறும் நூல் எது? மணிமேகலை. பனிரெண்டு. நரி விருத்தம் யார் பாடிய நூல்? திருத்தக்க தேவர். பதிமூன்று. கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? சடையப்ப வள்ளல். பதினான்கு. நேமிநாதம் என்ற இலக்கண நூலை எழுதியவர் யார்? குணவீர பண்டிதர். பதினைந்து. நளவெண்பா இயற்றியவர் யார்? புகழேந்தி புலவர். பதினாறு. நன்னூல் யாரால் எழுதப்பெற்றது? பவண திருமுனிவர். பதினேழு. ஆபுத்திரனுக்கு அட்சய பாத்திரம் தந்தது யார்? சிந்தாதேவி. பதினெட்டு. சங்க புலவர்களுக்கு தனி கோயில் எங்கு உள்ளது? மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ளது. பத்தொன்பது. புறப்பொருள் வெண்பா மாலை ஆதார நூல் எது? பன்னிரு படலம். இருபது. யாப்பெருங்கலம் என்ற இலக்கண நூலின் ஆசிரியர் யார்? அமிர்தசாகரர். இருபத்தி ஒன்று. தஞ்சை வாணன் கோவை யாரால் பாடப்பெற்றது? பொய்யாமொழி புலவர். இருபத்தி ரெண்டு. பெண்களின் பருவங்கள் எத்தனை? ஏழு. இருபத்தி மூன்று. மூவர் உலா பாடியவர் யார்? ஒட்டக்கூத்தர். இருபத்தி நான்கு. கலகம் கல கலம்பகத்தில் உள்ள உறுப்புகள் எத்தனை? பதினெட்டு. இருபத்தி ஐந்து. சீன சீனத்து பரணி எப்பொழுது பாடப்பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. உங்களுக்கான கேள்விய கேள்வி, யாப்பெருங்கல காரிகை என்ற இலக்கண நூலின் ஆசிரியர் யார்? இரண்டாவது கேள்வி, யாப்பெருங்கலம் இதனை எழுதியவர் யார்? இந்த இரண்டு கேள்விக்குரிய பதிலை கமெண்ட் பாக்ஸில் கூறவும். மறந்துவிடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. நல்லதையே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.